போயிட்டு அங்கே போய்ட்டு உச்சா அடிச்சுட்டு வந்துடுறேங்க, கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
எது?
ஏங்க இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் சீக்கிரம் வந்துருவீங்களா?
பத்திரமா. ஏங்க 5 மினிட்ஸ்லாம் ஆகாதுங்க, 30 செகண்ட் தாங்க ஆகும்.
கிளம்பிடுவேன். கொஞ்சம் நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு, சீக்கிரம் போயிட்டு.
ஏங்க நான் லண்டனுக்கா போகிறேன், உச்சாடிக்கு தானே போகிறேன், வந்துடுறேங்க இருங்க.
பீடி இருக்கா? பீடி இருக்கா?
என்ன கேட்ட?
ஒன்னு என்ன சொல்லி விட்டு போறேன்? கம்முனு குறை சேட்டை பண்ணாம குறை சேட்டை பீடி கேட்குற?
பீடி இருக்கா? ஏங்க பீடி கொடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. ஏங்க நான் போகிறேங்க, எனக்கு காசு வேணாங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் போகிறேங்க.
ஏய் சில்லறை குடுடா. ஏய் தம்பி, டேய் தம்பி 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 போகாதடா.
அப்பா தேங்க்ஸுங்க. ஏங்க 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 ஹலோ, ரொம்ப நன்றிங்க.
சொல்லு.
தம்பி எங்க
ஆ ஓட்டாங்க அவன்.
ஓடிட்டானா?
ஆமாங்க, லூஸ் மாதிரி என் பேக்ல இருக்கிற பொருளை தூக்கி போட்டு போயிட்டான்.
ஹலோ, என்னங்க ரன்னிங் ரேஸ் ஒன்றா மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? தம்பி இங்கே நீ இங்கே உட்காந்திக்கோ, என்ன அண்ணன் வந்து நான் வந்து அங்கே பாத்ரூம் நான் போயிட்டு வந்துடுறேன் சரியா? ஆ யாராவது சாக்லேட்டு கொடுத்தாக்கா முட்டாய் கொடுத்தா வாங்கி திங்கக்கூடாது சரியா?
சரிங்க.
ஆ இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
எங்கண்ணே? இங்கேயாண்ணே?
ஆமாம் இங்கே உட்காரு, உட்காந்துக்கணும். யாராவது திருட்டு பசங்க யாராவது வருவாங்க, சில பேர் புக்கு படிக்கிற மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, பாக்கெட்லேருந்து இப்போ பணத்தை அடிச்சிருவாங்க. என்ன கொஞ்சம் உஷாராகவே இரு. ஏங்க ஏங்க எவ்வளோ நேரங்க இங்கே இருப்பீங்க?
அது எதுக்கு கேக்குற? இப்போ கிளம்பிடுவேன், கொஞ்சம் நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸ்ல கிளம்பிடுவேன்.
ஆ 5 மினிட்ஸில் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் இங்கே தானே இருப்பீங்க? இல்லைங்க, என் தம்பி கொஞ்சம் மனநிலையில் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட பையன்.
ம்
டக்குன்னு நான் இங்கே விட்டு போகிறது பயமாக இருக்குங்க, எங்கள் ஏரியாவுக்கு புதுசு. தள்ளி அக்காட்ட உட்காரு, அக்காட்ட தள்ளி உட்காரு, அக்காட்ட வந்து எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது.
நல்லா தானே இருக்கான்.
ஆ இல்லைங்க நல்லா தாங்க இருப்பான், திடீர்னு கோளாறு ஆகிடும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அதுதான் இப்போ நான் இந்த பாத்ரூம் இங்கே போயிட்டு வந்துடுறேண்ணா. ஆ கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களா? அவசரமாக எனக்கு உச்சா வருது, போயிட்டு அங்கே போய்ட்டு உச்சா அடிச்சுட்டு வந்துடுறேங்க, கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா? ஆ
ஏங்க நானும் இந்த ஏரியா புதுசு, என்ன பார்த்து சொல்றீங்க?
இல்லைங்க, இப்போ நீங்கள் புதுசு தான், நாங்களும் இந்த ஏரியாவுக்கு புதுசு தாங்க, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கண் பார்வையில் பார்த்து நினச்சிக்க.
இல்லைங்க நான் ஒரு 5 மினிட்ஸ்ல கிளம்பிடுவேன். வேலை பாத்ரூம்ல கூட்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லைங்க, நான் கூட்டமாக தான் எகிரி குதிச்சு ஓரமாக செவுத்து ஓரமாக அடிச்சு வச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க தம்பி, அக்கா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு.
இல்லைங்க நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா
ஏங்க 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 ப்ளீஸுங்க, என்னங்க நீங்கள் அப்படி பிடுங்க போச்சு? இந்த கடைசியாக அப்படியே புள்ள தானங்க பிடுங்க போகிறீங்க. இந்த நாற்று நட்டுறதா சொல்ல வந்தேங்க.
என்ன பேசுறீங்க?
நீங்கள் சாரிங்க, பார்த்துக்கங்க தம்பியை பார்த்துங்க. அக்கா சொல்கிறத கேட்டு கம்முன்னு இருக்கணும்.
சரிங்க
ஏதாவது சேட்டை கொடுக்கூடாது, அண்ணன் போய்ட்டு உச்சாடிச்சு வந்துடுறேன், பத்திரமா.
சரிங்க
இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் சீக்கிரம் வந்துருவீங்களா?
ஏங்க 5 மினிட்ஸ்லாம் ஆகாதுங்க, 30 செகண்ட் தாங்க ஆகும்.
கிளம்பிடுவேன். கொஞ்சம் நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு, சீக்கிரம் போயிட்டு.
ஏங்க நான் லண்டனுக்கா போகிறேன், உச்சாடிக்கு தானே போகிறேன், வந்துடுறேங்க இருங்க. தம்பி அக்கா சொல்கிறத கேட்டுக்கிட்டு சமத்தாக இருக்கணும்.
சரிங்க.
ஏதாவது விளாட்டு ஏங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க, கொஞ்சம் மனநிலையில் பாதிக்கப்பட்ட பையன், ஒரு இருக்கிறது ஒரே தம்பிங்க, விட்டுட்டாக்க அப்புறம் ரொம்ப.
எனக்கு நாளைக்கு எக்ஸாம்ங்க, நான் ப்ரிப்பேர் பண்ண சீக்கிரம் போயிட்டு வரணும்.
ஏங்க நான் அதுக்காக நானாங்க வந்து எழுத முடியும், கொஞ்சம் பார்த்து சாரிங்க, கொஞ்சம் பார்த்துங்க.
டேய் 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 என்னடா பண்ற?
நீங்கள் என்னங்க இது?
ஏய் பேக்டா,
நல்லாவே இல்லை போங்க.
டேய் தூக்கி வீசுற.
என்னடா
என்னங்க ஃபுல்லாக லிப்டிக் தான் போலையே.
என்னடா ஹேண்ட்பேக் சீக்ரெட் மாதிரி ஒவ்வொன்றா எடுத்துட்டு இருக்க? இல்லையே.
கண்ணாடி யார் இது? கொடுங்களா சார் இது?
டேய் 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 டேய், ஃபாரின்ல வாங்குனதுடா குடுடா, ஃபாரின்ல வாங்குனதுடா குடுடா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
உடு, ஒன் ஹவர் சொல்லி தரேன் பாரு. வை உள்ள வை, உள்ள வை,
ஏங்க திட்டுறீங்க?
உள்ள வை, வை.
போங்க, இது எனக்கு பிடிக்கவே இல்லை. பீடி இருக்கா? பீடி இருக்கா?
என்ன கேட்ட?
ஒன்னு என்ன சொல்லி விட்டு போற? கம்முனு குறை சேட்டை பண்ணாம குறை சேட்டை என்ன பீடி கேட்குற?
பீடி இருக்கா? ஏங்க பீடி கொடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
விட்ட தண்ணி சரக்குல கேட்ப போல.
இது என்ன கொடுங்க.
ஆ
இது என்னங்க?
அண்ணா வேற டயட்ல இருக்கேன்டா. உள்ள வை.
எவ்வளோ இது?
எவ்வளோ இருந்தா என்ன? உள்ள வை.
ஏங்க என்னங்க ஆப்பிள் இது? நல்லாவே இல்லை, போங்க.
ஏய், இன்னும் என்னடா பறத்திட்டு இருக்க?
ஏங்க காசு இருக்குங்க.
காசா? என்னடா
காசு வேணாங்க எனக்கு. ஒரு 1000 ரூபா காசு வேணும். 1000 ரூபா காசு கொடுக்குறீங்களா?
1000 ரூபாய் காசு? டேய், பஸ்ஸுக்கு தானே சில்லறை இருக்கு. என்னடா நீ ஒன்னா வேற இன்னுமே காணோம். அச்சோ, இவன் வேற எங்க போனான்னு தெரியலையே.
இங்கே போங்க, எதுவுமே இல்லை போங்க.
இது வேற எல்லாம் காஸ்ட்லியா இருக்குடா.
நான் போகிறேங்க, நான் போகிறேங்க.
ஏய் குடுடா காசு.
ஏங்க நான் போகிறேங்க, எனக்கு காசு வேணாங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க, நான் போகிறேங்க.
ஏய் ஏய் சில்லறை குடுடா. ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி தம்பி.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. அப்பாடா, 2 லிட்டர் தேரும்.
அப்பா தேங்க்ஸுங்க. ஏங்க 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 ஹலோ, எங்கே ஏங்க ஏதாச்சும் ஏதாவது பிரச்சனையா ஓடுறீங்க?
இல்லைங்க, இல்லை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
எங்கங்க?
என்னங்க?
இல்லை என் தம்பி எங்கங்க
ஆ ஓட்டாங்க, ஆ ஓட்டாங்க.
ஓடிட்டானா?
ஆமாங்க, லூஸ் மாதிரி என் பேக்ல இருக்கிற பொருளை தூக்கி போட்டு போயிட்டான்.
ஹலோ, என்னங்க ரன்னிங் ரேஸ் ஓடாம சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஹலோ, அவன் ஓட்டாங்க. இப்போ என்கிட்ட கேள்வி கேட்டு இருக்கீங்க.
முன்னாடி நம்பி தான் நான் விட்டு போனேன்.
நான் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்குது, அவன் வந்து ஓடி போயிட்டான்.
என்னங்க அவனை விட்டுட்டு கூலா பேசிட்டு இருக்கீங்க?
நான் பொறுமையா பார்த்துட்டு பொறுமையா பார்த்துட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கான்.
மண்டையில அறிவு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
உங்களுக்கு தான் அறிவு இல்லை. அறிவு இருந்து விட்டுட்டு போவீங்களா என்கிட்ட?
உங்க அறிவு இருக்குன்னு சொல்லி தானே அவனை விட்டுற. ஏற்கனவே மனையில பாதிக்கப்பட்டவன் எங்கெங்க போய் அவன் என்னங்க பண்ணுவான் அவன்?
எங்க பாத்ரூம் போக ஒரு மணி நேரமா உங்களுக்கு?
ஆ பாத்ரூம் ஒரு மணி நேரமா இருந்தா ஏன் அவசரம் எனக்கு தாங்க தெரியும்.
அவனுக்கு வந்தா தாண்டா தெரியும் வாந்தி பேதியும்.
ஒரு மணி நேரம் போவாங்களா சொல்லுங்க?
இப்போ எங்கங்க அவன்? இப்போ எங்கங்க அவன்?
நான் எவ்வளோ நேரம் 10 நிமிஷத்துக்கு மேலே அவனை பார்த்துக்கவே யாருனாலே முடியாது.
ஆள் வர சொல்லி கடத்திட்டீங்களா?
ஹலோ, மரியாதையே பேசுங்க, கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க.
ஆ என்ன திருட்டு கும்பலா நீங்க? ஆ என்னங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் உங்களுக்கு? ஒரு சின்ன பிள்ளைய விட்டுட்டு நான் உங்களை நம்பி ஒரு சோத்தா வந்து எருமாடு மாரி உட்காந்து உங்களுக்கு உங்களை தாங்க சொல்றேன், உங்களுக்கு தான் உடனே சொல்றேன்.
யாரை பார்த்து எருமை மாடுன்னு சொல்றீங்க?
ஆ உன்ன மாதிரி விட்டு போனேன்.
என்னை பத்தி எருமை மாடு மாதிரி தெரியுதா?
பின்ன எருமாடு மாதிரி தெரியாம என்ன
உன்னை பார்த்தா தான் நாய் மாதிரி தெரியுது. உங்களுக்கு அறிவு இருந்தா என்கிட்ட ஒரு சின்ன பையன், மன வளர்ச்சி இல்லாத பையனா முன்ன பின்ன அறிமுகம் தெரியாதவங்க கிட்ட விட்டுட்டு போவீங்களா?
இல்லை இல்லை, எவ்வளோங்க காசு வாங்குனீங்க சொல்லுங்க? எவ்வளோங்க காசு வாங்குனீங்க? எத்தனை லட்சமாக தான் சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேங்க.
நீங்க எவ்வளவு காசு கொடுத்து அவனை கூட்டு வந்தீங்க?
ஆ என் தம்பிக்கு எத்தனை லட்சமாக நான்?
நீங்க எத்தனை கோடி கொடுத்து அவனை கூட்டு வந்தீங்க?
ஏங்க நீங்கள் வந்து பேசுறதே சரியில்லைங்க. நீங்கள் வந்து ஆ
நீ சொந்த தம்பியா இருந்து இவ்வளவு யாரும் கோவப்பட மாட்டாங்க இப்படி எல்லாம். இன்னும் சொந்த தம்பினே பின்னாடி போய் தேடி இருக்கணும்.
அதான் கொஞ்சம் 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 டீசெண்டாக இருந்துன்னு விட்டு போனால் உள்ளுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆளை கடத்தி விற்கிற அளவுக்கு.
ஹலோ ஹலோ, சொந்த தம்பின்னு இந்நேரம் பின்னாடி போய் தேடி இருக்கணும்.
சே ஏங்க ஏங்க உங்க உங்க தவுட்டுக்கு நான் தவுட்டுக்கு வாங்கிட்டு வந்தா நல்லா இல்லை, இப்போ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு என்னங்க?
சரியா? தவுட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஆ ஆ தவுட்டுக்கு வாங்கிட்டு வந்தா காசு கொடுத்தா உங்களுக்கு என்னங்க?
தவுட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இந்த பேச்சு பேசிட்டு இருக்கீங்க. ஒரு கிலோ ஆப்பிளுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
என்னது ஆப்பிளா?
ஆமா, இருந்த ஆப்பிள் ஒரு ஆப்பிளே தின்னுட்டு ஓடிட்டான்.
ஏங்க மரியாதை பேசுங்க.
ஆமா, நானே டயட்ல இருக்கேன், ஒரு ஆப்பிள் வச்சிருக்கேன், அதை கொறிச்சு பாதி வச்சுட்டு போயிருக்கான்.
அவனை நீங்க டயட்ல இருங்க, எது வேணா இருங்க. இப்போ என் தம்பியை கொடுங்க. ஏங்க வீட்டுக்கு போனா எங்க ஆயா திட்டு.
ஏங்க தம்பினா தம்பி பின்னாடி போய் பார்க்கணும். தவுட்டுக்கு வாங்கிட்டு வந்தங்காட்டி என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
ஏங்க தவிட்டு கூட மண்டையில திட்டுவாங்க நான் வந்து. ஆ இல்லைங்க, எங்க அவனை போய் பிடிக்கிறது?
அப்ப ஆப்பிள் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஏங்க கிட்டத்தட்ட அவன் 10-15 கோடிக்கு அதிபதிங்க அவன்.
10-15 கோடி கட்டி
ஆமாங்க, அவன் நானே அவனை கடத்திட்டு வந்தாங்க. எங்கெங்க இப்போ அவன்? ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாங்க. என்ன
சேர்ந்து தேலாமா? ஏங்க எனக்கு வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா உங்களை மாதிரி? சும்மா யாரையோ கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு சும்மா.
ஏங்க இவ்வளோ நேரம் வெட்டியாக தானே உட்காந்தீங்க.
யார்? நான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஏ கலெக்டர் வேலை பார்க்குற மாதிரி என்னத்தை கிழிச்சிங்க? இங்கே படிச்ச சொல்லுங்க.
நாளைக்கு எனக்கு சயின்ஸ் எக்ஸாம் இருக்கு, நான் படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன எங்கே நீங்கள் படிச்சதை சொல்லுங்க பாப்பா.
ஏ நான் படிச்சேன்னு படிக்காட்டின்னு உனக்கு சொல்லி கிளிக்கணுமா?
ஆ குழந்தைங்களை எப்படி கடத்துறதுன்னு சொல்லிட்டு இப்போ பிளான் போட்டுட்டு இருக்கீங்களா உட்காந்து?
படா. குழந்தைகளை எப்படி கடத்தி கூட்டிட்டு வந்துட்டு பணம் பறிமுதல் பண்றது எப்படின்னு யோசிச்சீங்களா?
ஆ ஏங்க இதுக்கு அப்படி இல்லைங்க, இதுக்கு என் கூட வாங்க, ஒரு தட்டு ஒன்று வாங்கி தரேன், உட்காந்து கோயில் முக்கில் பிச்சை எடுங்க, கோயில் முக்கில் பிச்சை எடுங்க. இந்த மாதிரி பொழப்பழைக்கிறது ஆ சரியான மடச்சா இருக்கும் உங்களுக்கு மாப்பிள்ள.
அது நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துட்டு தான் வந்திருக்கீங்களா? அப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
இல்லை மாப்பிள்ள, ஒரு சரியான ஒரு எருமை மாடு உட்காந்துன்னு சொல்லிட்டு அதுகிட்ட இப்போ விட்டுட்டு போனோம் மாப்பிள்ள. அவனை தப்பிக்க விட்டாங்க மாப்பிள்ள. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆ ஐ மோரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது மாப்பிள்ள. ஆ அது மோரக்கட்டை, அது மோரில் முடிச்சாலும் குடிக்க தண்ணி கிடையாது மாப்பிள்ள, குடிக்க தண்ணி கிடையாது மாப்பிள்ள.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ஏன் மூஞ்சில முழிச்சா குடிக்க தண்ணி கிடைக்காதா?
ஹலோ என்னங்க
ஆ கண்ணாடியெல்லாம் குடிச்சு உடச்சு விட்டுறோம் பாத்துக்க. என்ன உன் தம்பி போய் தேடு போடா. சும்மா இங்க வந்துட்டு தேடுறத விட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு தேடுறது எனக்கு தெரியுங்க. நீங்கள் தான் ஆல்ரெடி
அவன் நேரம் போய் எந்த கடையில ஆப்பிள் எடுத்து குடிச்சிட்டு இருக்கானோ.
ஏங்க என் தம்பி திரும்ப திரும்ப சோத்து மாடு நீங்கள் பார்க்குறத சோத்து மாடு மாதிரி
ஆமா ஆமா, அவன் எந்த கடையில ஆப்பிள போய் பிரியாணி சாப்பிட்டு இருப்பான். நேரத்துக்கு போய் பிடிச்சிட்டு போ.
மாப்பிள்ள. இல்லை மாப்பிள்ள, நான் செத்ராணி நான் விட்டுட்டு போனேன், சொல்லிட்டு தான் போனேன் மாப்பிள்ள. இந்த சோத்தாப்ப மாடு எருமாடு இப்படி எனக்கு அம்மா
யார் சோத்தா பையன் பாரு. நீ சோத்தா பையன், உன் தம்பி சோத்தா பையன். அதான் அவன் சாப்பிட ஓடிட்டான் பாரு.
நாங்கள் சோறு திங்கோம், குண்டா குண்டானா சோறு அடிப்போம். உங்களுக்கு என்னங்க?
அதான் ஆப்பிள் திருடி திங்கிற குடும்பமே.
நாங்கள் குண்டா குண்டமாக சோறு திங்கிறோம், கஞ்சி இல்லை குண்டான போட்டு கஞ்சி திங்கிறோம்.
போங்கடா,
உங்களுக்கு என்னங்க அது? கொடுத்துட்டு போன ஒரு வேலையை உருப்படியாக பார்க்கறது இல்லை, உருப்படாது எருமாடு உன்னையெல்லாம் எப்படி மேய்ச்சாங்கிறது இல்லை.
இடத்த விட்டு கிளம்பவே கிளம்பி. இப்ப நான் கிளம்பிட்டேன். நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஆ
பண்ணவா?
எது என்னங்க?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா?
இல்லை, நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
நீ யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? இவர் யாருன்னு இவருக்கே தெரியாதாண்டா. கண்டுபிடிப்போம்.
ஆ, இப்போதானேங்க உங்கள்ட்ட விட்டு போன அவனோட அண்ணங்கண்ணா.
யார்?
ஆ, அது கூட தெரியாமல் யார் யாருன்னு கேட்குறீங்க?
நிஜமா உனக்கு தம்பி தானா?
ஹலோ, நீங்கள் பேசுகிறதே சரியில்லை.
இல்ல வாடகை வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி அழகான பொண்ணுகிட்ட உட்கார வச்சு காசை பறிமுதல் பண்ணலாம்னு நினைக்கிறியா?
இல்லை இல்லை, அழகான பொண்ணு எங்கே இருக்குன்னு நான் தேடினேன். தம்பி எங்க போய் தேடுவேன்? எந்த பக்கம் போனா அதாவது சொல்லுங்க. எந்த பக்கம் எங்கே போனா?
இந்த பக்கம் தான் போனா போய் தேடுங்க போங்க.
மூஞ்ச ஃபஸ்ட்டு அப்படி வைக்காங்க, எனக்கு கடுப்பாகுதுங்க. ஒரு வேலையை உருப்படியாக கொடுத்தா உன்ட்ட ஒன்று மாதிரியே உருப்படாத ஆட்கள்லாம் கொடுத்தா அப்படி தாங்க நடக்குங்க. ஆ, மூஞ்சிக்கு மட்டும் நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு இல்லை சும்மா போட்டுட்டு சுத்தினா பத்தாது. ஒரு வேலையை கொடுத்தா உருப்படியாக பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் நீ இவ்வளவு வாய் பேசுற போய் உன் தம்பி தேடியே கூட்டு வந்து போ.
எங்கங்க நான் போய் தேடுவேன்? தம்பி என் தம்பி என் தம்பி எங்கங்க?
சும்மா காசு கறக்கறதுக்கு வேண்டி என்னென்ன பாவலா பண்றான் பிரச்சனை.
இது இது என்ன எவ்வளோங்க இது?
எது?
இது
200 பாட். 200 பாட்.
பாட்டா?
ஆமா,
பாட்டுனா பப்ஜியில் வருவாங்களா அந்த பாட்டா? இல்லை ஏங்க சொல்லுங்க, பாட்டுனா புரியலங்க.
அந்த பாட்டா தாய்லாந்துல வாங்கினதுடா.
200ன்னா எவ்வளோங்க?
நம்ம ஊர் காசுக்கு 500 ரூபாடா.
இது எதுவா?
ஆமா.
ஆ, கடலை கொடுத்தா எவ்வளோ கொடுப்பாங்க?
டேய்.